நேபாளத்தில் நடந்து வரும் வன்முறை மற்றும் அமைதியின்மைக்கு மத்தியில் தனது குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்தியா குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சமூக ஊடகத் தடை மற்றும் ஊழலுக்கு எதிரான போராட்டமாக ஜென் Z தலைமுறையால் தொடங்கப்பட்ட இந்த போராட்டம் தற்போது வன்முறையாக மாறியுள்ளது. தலைநகர் காத்மண்டு உட்பட பல நகரங்களில் தீ வைப்பு மற்றும் வன்முறைச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த மோதல்களில் பல இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த கடுமையான சூழ்நிலையை இந்திய அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டது. பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியில் பாதுகாப்பு குறித்த உயர்மட்ட குழுவின் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். நேபாளத்தில் நடந்த வன்முறையை இதயத்தை கனக்கச் செய்வது என்று வர்ணித்த அவர், நேபாள குடிமக்கள் அமைதியையும் ஒழுங்கையும் நிலைநிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வெளியுறவு அமைச்சகம் நேபாளத்தில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. அதில் அவர்கள் வீடுகளுக்குள் இருக்கவும் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் அங்கு சிக்கியுள்ள இந்திய குடிமக்களை மீட்க இந்தியா ஒரு பெரிய நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. காத்மண்டுவின் திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதைத் தொடர்ந்து ஏர் இந்தியா மற்றும் இண்டிகோ போன்ற விமான நிறுவனங்கள் சிறப்பு விமானங்களை ஏற்பாடு செய்து யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உட்பட அனைத்து இந்திய குடிமக்களையும் பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வருகின்றன.